வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கே அரோகரா. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 28 வியாழக்கிழமை பழனி கிரிவீதி பாத விநாயகர் கோயிலுக்கிட்ட நிற்கிறோம். பாத விநாயகர் பேக் சைடு மலைக்கோயில் படிப்பாதை. வாங்க கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வியாழக்கிழமைங்கிறதுனால கூட்டம் பெருசாக இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. வாங்க நம்ம அப்படியே கிரிவீதியை சுற்றி வரலாம். கிரிவீதி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மரக்கன்றுகள் நட்டிருக்கிறாங்க. கொஞ்சம் எல்லாம் நல்லா வளர்ந்த மரக்கன்றுகள்லாம் நட்டிருக்கிறாங்க. எல்லாமே நாட்டு வகை மரம், புங்க மரம், அரச மரம், ஆலமரம், இப்படி நிறையா நாட்டு வகை மரக்கன்றுகள் ஃபுல்லாக நட்டிருக்கிறாங்க. இது சீக்கிரமே வந்துரும்னு நினைக்கிறேன். இது போன வாரம் ஃபுல்லுமே நட்டுட்டு இருந்தாங்க, ஃபுல்லுமே நட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ரோப்கார் ஸ்டேஷன் கிட்ட நிற்கிறோம். மணி இப்போ 7 ஆகுது. கூட்டம் அதிகமாக இல்லை, ஆனால் இருந்தாலும் ரோப்கார் சேவை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம விஞ்சு ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டோம். விஞ்சு ஸ்டேஷன்லேயும் கூட்டம் இல்லை. லைன்லேயே மொத்தம் 100 பேர்த்துக்குள்ளே தான், அவ்வளோதான் நின்றுருந்தாங்க. இதுதான் புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட தேவஸ்தான பிரசாத நிலையம். இதை தான் முதலமைச்சர் காணொளி காட்சி மூலமாக திறந்து வச்சார் 2 நாளைக்கு முன்னாடி. அவ்வளோதான், நம்ம கிரி சுற்றி முடிச்சாச்சு. மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.